அதை பாதுகாத்து வளர்க்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ பாருங்களேன், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து காடையை வாங்கி குஞ்சியாக நான் வாங்கி என்னோடய சாய் பண்ணையில் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு 100 குஞ்சு இருக்குது. 100 குஞ்சியாக பிரித்து விட்டுருக்கேன். இன்னொரு 100 குஞ்சு அந்த பக்கம் பாருங்களேன், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதில் இருந்த 100 குஞ்சியை தான் இப்போ அதை மாற்றணும், க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த அட்டை பாக்ஸில் வச்சுருக்கேன். இப்போ அந்த சாக்கை நான் எடுத்துட்டு மறுபடி வேறு ஒரு சாக்கு போட்டு இப்போ மறுபடியும் அந்த குஞ்சியை அதில் இறக்கணும். இறக்கிட்டோம்னா டெய்லி சுத்தம் பண்ணிட்டோம்னா சுகாதாரமாக இருக்கும், ஆரோக்கியமாக வளரும். இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைட் இருக்குது பாருங்கள், 100 வாட்ஸ் பல்பு. தாய் இல்லாமல் வளர்கிற குஞ்சுங்கனால அந்த கதகதப்பு வெதுவெதுப்பு தேவைப்படும். அப்படிங்கிறதுக்காக இந்த குஞ்சிக்கு வந்து 100 வாட்ஸ் பல்பு இல்லை 60 வாட்ஸ் பல்பு அந்த மாதிரி போடணும். இப்போ பாருங்கள், இது வந்து தண்ணி வச்சுருக்கு. இது எதுக்கு அப்படின்னா, இது என்ன செய்யும்னா தண்ணிக்குள்ளே விழுந்துடும். இந்த கும்பா இருக்கு இல்லையா, இந்த கும்பா இல்லைன்னா டக்குன்னு உள்ளே விழுந்துடும். தண்ணியில் விழுந்துருச்சுன்னா அவ்வளோதான். தண்ணியில் விழுந்துருச்சுன்னா அதை தப்பிக்காது, அப்புறம் இறந்துடும். அதுக்காகவே இந்த மாதிரி தட்டை வச்சு அதில் தண்ணி ஊற்றி மேலே ஒரு கும்பாவை கவுத்தி வச்சிடணும். இப்போ நிறைய இடங்கள்ல இதுக்குன்னு ஒரு பண்ணையில் இருக்குது. அது நான் இனிமேல் தான் போய் வாங்கிட்டு வரணும். எங்கள் ஏரியாவில் இது அந்த மாதிரி இன்னும் வரலை. அதனால் நானாக இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணி குடிக்கிறத வெளியில் நின்று அழகாக குடிக்கிறது பாருங்களேன். இப்படி தான் குடிக்கும். உள்ளே இறங்குனோம்னா அது குளிருக்கு தாங்க முடியாமல் நிறையா குஞ்சு இறந்துடும். இப்போ பாருங்கள், இறைய ஃபுல்லாக கீழே பரப்பியிருக்கேன், தட்டுலேயும் வச்சுருக்கேன். இப்போ பரப்புனதை பூரா சாப்பிடுது பாருங்கள். இப்போ தட்டில் உள்ளதை நல்லா அதுவாக இறை எடுத்துக்கிறோம் குஞ்சு. நான் இப்போ வந்து ஒரு நாள் குஞ்சு தான் வாங்கினேன். இது ஒரு 3 நாள் ஆச்சு. 3 நாள் குஞ்சு இது இருக்குது, அது வாட்டுக்கு இருக்குது பாருங்கள். சுற்றி வந்து செங்கலை வச்சு அடிக்கிட்டேன். அந்த பக்கம் தப்பிச்சு போக முடியாது இப்போதைக்கு, அது பறக்காது, இன்னும் வளரணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கலை வச்சு நடுவில் அட்டையை வந்து போட்டேன். போட்டால் இப்போ அது வளரும். இப்போ ஹீட்டுக்கு லைட் இருக்குது, இறை போடுறதுக்கு நம்ம தட்டில் இறை வச்சுட்டோம். தண்ணி இந்தா இருக்குது. இப்போ சுற்றி தடுப்பு சோறு மாதிரி வச்சாச்சு. இனி அது பாட்டுக்கு டைமுக்கு தண்ணியை ஊற்றிட்டு டைமுக்கு இறை போட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லபடியாக வளரும். இதுக்கு நோயெல்லாம் வர வாய்ப்பே இல்லை. நம்ம பராமரிப்பில் ஏதாவது இழப்பு ஏற்பட்டால் தான் வரும். ஏன்னா இந்த இப்போ கூட ஒரு குஞ்சியை பாருங்களேன், ஒரு குஞ்சு இறந்து போச்சு. இங்கே பாருங்கள், அந்த குஞ்சு இறந்துருக்கு பாருங்களேன். அது காரணம் என்னென்னா 200 குஞ்சு குறுகிய இடத்துல விட்டதுனால இந்த மாதிரி இழப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்போ 100 100 குஞ்சை நான் பிரித்து விடுறேன். பிரித்து விட்டிங்கன்னா எந்த இதுவும் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் அது பாட்டுக்கு வளரும். அதே மாதிரி லைட்டு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும், எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். இருந்துட்டால் இன்னும் நல்லா வளரும். இது வந்து நான் என் வீட்டுக்குள்ளே தான் அரேஞ்ச் பண்ணேன். ஏன்னா வீடே கொஞ்சம் கதகதப்பாக தான் இருக்கும். அந்த ஒரு வாரம் மட்டும் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அப்புறம் கொட்டையை கூட மாற்றிக்கலாம். இது என் வீட்டுக்குள்ளே நான் வச்சுருக்கிறது.
இதில் தான் நான் பண்ண ஆரம்பித்து பண்ண நல்லபடியாக போயிட்டுருக்கு. முதல் பண்ண இப்போ இந்த வாரத்துலேருந்து நான் சப்ளை ஆரம்பிக்கிறேன். நல்லபடியாக வளர்த்துட்டேன். சில சில ஒரு 5-6 குஞ்சு அந்த மாதிரி இழப்பு வருவது ஏன்னா காரணம் என்னென்னா, அந்த இதுதான் அடர்த்தியான இடத்துல அதிகமான குஞ்சுகளை போடுறது கொஞ்சம் பாதிப்பு வரும். கொஞ்சம் ஃப்ரீயாக இந்த மாதிரி இடைவெளி விட்டு விட்டுட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. குஞ்சு தானாக வளரும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வளரும். பாதுகாப்பில் தான் இருக்குது, முறையில் தான் இருக்குது, நீட்டாக வளரும். அதை நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிற பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம குஞ்சுகளை வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த 28 நாள் 30 நாள் கறிக்கு ரெடி ஆயிரும். இந்த குஞ்சுகளை வளர்க்குற முறை. நன்றி.